ஒரு மாபெரும் போராட்டம், வரலாறு காணாத போராட்டம். இதுவரையிலும் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு போராட்டம் நடந்ததில் மக்கள் எழுச்சியை பார்த்தேன். எங்கே பார்த்தாலும் தவெக கொடி, எங்கே பார்த்தாலும் மக்கள் அல அலையாக திரண்டு நிற்கிறாங்க. அப்படியே தமிழ்நாடே ஸ்தம்பிச்சு போய் நின்றுச்சு. இதெல்லாம் சொல்லணும்னு ஆசை. வந்தார், வேண்டாம் நின்னார், ஹாய் அப்படின்னாரு. இங்கே airport வருதாமே, அதை நான் வேண்டாம்னு சொல்ல ஏதாவது பண்ணி பண்ணுங்க, வரட்டுங்களா, போயிட்டார். விஜய் மகான் தரிசனம் கொடுத்துருக்கார். அந்த பாவிகள்லாம் பார்த்து அவர்கிட்ட அந்த தரிசனத்தின் மூலமாக புண்ணியம் பெற்றார். இங்கே வேண்டாம்னு சொல்லிட்டு எங்கே வேணும்னு சொன்னியான்னு கேட்டாங்க. அதுக்கு பதில் வேணும் இல்லை. ஒரு அரசியல் தலைவர், உங்கள் கணக்கு பிரகாரம் தமிழ்நாட்டுடைய மாபெரும் தலைவர், தமிழ்நாட்டு அரசியலையே புரட்டி போட்டவர், இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக நடுங்கி போய் கிடக்கிற ஒரு நடுங்க வச்சிருக்கிற ஒரு தலைவர். அப்படி இருக்கும்போது இங்கே இன்னும் airport டை விரிவாக்கம் பண்ணணும். திரிசூலம் பண்ணோம், பத்தில் லோ இன்டர்னல் இதுன்னு சொல்லி ஆதி காலத்தில் மீனை பார்க்கறது போது இன்டர்னல் எக்ஸ்டர்னல் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே airport தான். ரெண்டாவது வெளிநாட்டு விமானங்கள் வரவே இல்லை. அப்போ இருந்த அட்டகாசம் எப்படின்னா, ஜெட்டு வந்த காலத்தில் பாம்பேக்கும் டெல்லிக்கு மாத்திரம் விட்டார், சென்னைக்கு வேணான்ட்டார். அப்போ தான் பத்திரிகைகள்லாம் கண்ணாபின்னா எழுதினார். எழுதுனதுக்கு பிறகு தான் ஜெட் அலோவ் பண்ணார்.
என்னன்னா அந்த airport டை விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்றது தேவையான ஒரு விஷயம் தான். அதுக்கே விவசாய நிலங்கள் எடுக்கணும்.
அந்த கேள்விக்கு நான் கரெக்டாக சொல்கிறேன், அது நியாயமான விஷயம். உங்களுக்கு வேற இடமே கிடைக்கலையா? டங்ஸ்டன் விஷயத்துலையும் அதே தான்.
ம்.
என்னுடைய பார்வை என்னன்னா, திட்டத்தை எதிர்க்காதீங்க, அந்த திட்டம் வேணும், அந்த இடம் தப்பு, வேற இடத்துல மாற்று இடத்த கொடுத்தா அந்த அந்த பாதிப்புகளை சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம், அவ்வளோதான் மேட்டர்.
ம்.
உங்களுக்கு ஒரு அந்த நடிகரை பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் ரசிங்கம்மா, எங்க மேலே திணிக்காதீங்கிறதா நான் சொல்றது. அனுபவத்தன்ற முறையில் சொல்கிறேன். அந்த தம்பிக்கு ஒரு அளவும் தெரியாது, எழுதி கொடுக்கறது இன்னும் படிச்சுக்கிட்டு சுத்துறாரு. அதை கேட்டால் யார் இப்போ இது சமாளிக்க பார்க்குறீங்க? உங்க பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டேங்கிறாரு. ஏன்னா ஏடா கூடமா கேட்டீங்கன்னு பதில் சொல்ல தெரியாது. இதையும் சமாளிக்கிறீங்க, இதையும் சமாளிக்க. இப்போதானே சார் வந்து என்னைக்கு நீங்கள் வர்றது, என்னைக்கு நாங்கள் கடல் வத்தி மீனெல்லாம் செத்து கருவாடானதுக்கு அப்புறம் காத்திருந்து சாப்பிடாமையே காத்திருந்து குடல் வத்தி செத்ததான் கொக்கும்பாங்க.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் காந்தராஜ் அவர்கள் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க? சார், இப்போ கரண்ட் டாபிக்கா போயிட்டு இருக்குதே விஜய் அவர் போய் மக்களை சந்திச்சது தான். இப்போ மாநாடுக்கு அப்புறம் முதல் முறையா போராட்டத்துல மக்களோட ஈடுபட்டிருக்காரு. அந்த செய்தியை நீங்களும் பார்த்திருப்பீங்க. பார்க்கும்போது உங்களுக்கு என்ன சார் தோணுச்சு?
ஒரு மாபெரும் போராட்டம், வரலாறு காணாத போராட்டம். இதுவரையிலும் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு போராட்டம் நடந்ததில் மக்கள் எழுச்சியை பார்த்தேன். எங்கே பார்த்தாலும் தவெக கொடி, எங்கே பார்த்தாலும் மக்கள் அல அலையாக திரண்டு நிற்கிறாங்க. அப்படியே தமிழ்நாடே ஸ்தம்பிச்சு போய் நின்றுச்சு. இதெல்லாம் சொல்லணும்னு ஆசை. வந்தார், வேண்டாம் நின்னார், ஹாய் அப்படின்னாரு. இங்கே airport வருதாமே, அதை நான் வேண்டாம்னு சொல்ல ஏதாவது பண்ணி பண்ணுங்க, வரட்டுங்களா, போயிட்டார். இது வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு கேட்குறீங்க கேட்குறீங்க கேட்குறீங்க. என்ன என்ன தாக்கத்தை ஏற்படுத்தினார் அந்த போராட்டத்தினால தமிழ்நாட்டில் விளைஞ்ச மாறுதல் என்ன என்ன சொல்லுங்க பார்க்கலாம். 2 நாளாக என்னை போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க.
சார் இப்பதான் சார் போராட்டம் பண்ணியிருக்காரு, இப்பதான் அடுத்த கட்டத்துக்கு நகரும்
ஒரு மகிழ்ச்சி. முதன்முறையாக மக்களை வந்து மக்களுக்கு தரிசனம் கொடுத்துருக்கார். அந்த வகையில் அவர் ஒரு மகான் மாதிரி, விஜய் மகான் தரிசனம் கொடுத்துருக்கார். அந்த பாவிகள்லாம் பார்த்து அவர்கிட்ட அந்த தரிசனத்தின் மூலமாக புண்ணியம் பெற்றார். அவ்வளோதான்.
சார். அதுல இப்போ என்னன்னா அவரு மாநாடுல வந்து போய் பொதுக்கூட்டம் எல்லாம் பேசினாரு. அதுக்கப்புறமா இப்போ போராட்டம் அப்படின்னு வாங்கும்போது ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்க ஒரு விஷயத்த விஜய் மாதிரி ஒரு ஆள் சொல்லும் போது அது இன்னும் கொஞ்சம் ரீச் ஆகும்ல சார். இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படின்றது மக்களுக்கே நல்லா தெரியும்.
உங்களுக்கு ரீச் ஆகும்னு சொல்லுங்க. அதான் அதை அதை அது வந்து எந்த வகையில் வந்து ஏதாவது ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. 2 நாள் அதை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஒருத்தர் கேட்டிருக்காங்க, இங்கே வேண்டாம்னு சொல்லிட்டு எங்கே வேணும்னு சொன்னியான்னு கேட்டாங்க. அதுக்கு பதில் வேணும் இல்லை. ஒரு அரசியல் தலைவர், உங்கள் கணக்கு பிரகாரம் தமிழ்நாட்டுடைய மாபெரும் தலைவர், தமிழ்நாட்டு அரசியலையே புரட்டி போட்டவர், இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக நடுங்கி போய் கிடக்கிற ஒரு நடுங்க வச்சிருக்கிற ஒரு தலைவர், அப்படிப்பட்ட ஒரு தலைவர் ஒரு ஆக்கப்பூர்வமாக இந்த இடத்துல விவசாய நிலங்கள் இருக்கிறது, அதை தவிர்த்து விட்டு இந்த இடத்தில் போட்டால் நன்றாக இருக்குன்னு ஒரு ஆக்கப்பூர்வமாக சொல்லிலையே அவரு. அது ஒருத்தர் கேட்டிருக்காரு, நான் கேட்கல, ஒருத்தர் கேட்டிருக்காரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்லுவார்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அதை. ஆனால் ஒரு மகிழ்ச்சி, அந்த கூட்டுக்குள்ள கொக்கூன்ல இருந்து இது புழு வெளியே வந்திருக்குது, பட்டா மாறும்னு நினைக்கலாம்.
இல்ல சார், அவர் பேசின சில விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது கத்தி படத்துல கிளைமேக்ஸ்ல ஒரு டைலாக் இருக்கும்ல சார், அந்த மாதிரி ரொம்ப ஆவேசமா பேசியிருந்தாரு அப்படின்ற மாதிரி சிலர் விமர்சனத்தை வேற முன் வச்சிருந்தாங்க.
இல்லையா, அப்படி ஒன்றும் ஆவேசமாக நான் பார்த்தேனே, பேசுறத பார்த்தேனே, சாதாரணமாக தான் பேசியிருந்தார். கொஞ்சம் எழுதி கொடுத்து கொஞ்சம் மறந்த மாதிரி இருந்தது நடுப்பத்தியில், கொஞ்சம் தடுமாறினார், அப்புறம் பேசினார்.
சார் எந்த அரசியல்வாதி சார் சொந்தமா பேசுறாங்க? எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து தானே பேசுறாங்க.
இதுவாக மற்றவங்க பேசியிருந்தா விட்டுருப்பீங்களா? ஒரு சீசனில் ஸ்டாலின் வந்து பேப்பர் இல்லாமல் பேச சொல்லுங்கள்னு சொல்லேறு உழவராக இருக்கும் பழனிசாமி சவால் விட்டார்.
சார், ஸ்டாலின் வந்து அவங்க அப்பா காலத்துல இருந்து அரசியல்லே ஊறி போன ஒரு மனுஷன்.
அவர்
விஜய் இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்காரு. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல சார்?
அதை ஒத்துக்கிட்டீங்கல்ல. ஆக விஜய்க்கு இன்னும் முதிர்ச்சி வரலன்றது நீங்கள் மறைமுகமாக சொல்கிறீங்க, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அவர் முதிர்ச்சி அடைஞ்ச பிறகு அவர் வந்து பேசுவார்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்பு வெற்றி அடையட்டும்.
ஏன்னா இந்த பரந்தூர் பிரச்சனைன்றது ரொம்ப நாளாவே நடந்துட்டு இருக்கு. ஆனா இப்ப விஜய் முன்னெடுத்து பேசும்போது அதுக்கான தீர்வு கிடைக்கும் அப்படின்ட்டு மக்கள் எல்லாம் நம்புறாங்களே சார்.
அது ஆக நீங்கள் சொல்கிறது என்னாச்சுன்னா, அதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு நடந்ததுன்னா அது விஜய் நாள் நடந்துன்னு இது பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறீங்கன்னு தெரியுது. பண்ணுங்க. வேற இதை வச்சு அவரை ஏற்றி விடுறதுக்கு ட்ரை பண்ணீங்கன்னா பண்ணுங்க.
சார், ரொம்ப நாளா பேசிட்டே இருக்காங்க. அப்பெல்லாம் மாற்றல, இப்ப மாத்துனாங்க அப்படின்னா விஜயுடைய தாக்கம்ன்றது இருக்கும்ல
அம்மா ரொம்ப நாளாக பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, யாரோ ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, கடைசியாக வந்து சேர்ந்துருக்காரு இவர். ரொம்ப நாளாக நடக்கிற ஒரு பிரச்சனையை ஒரு கடைசி கட்டத்தில் அது மாறுற நிலைமைக்கு வரும்போது வந்து இது பண்ணியிருக்காரு. ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மோட்டர் பைக்கு ஸ்டார்ட் ஆகாது, கிக் பண்ணிக்கிட்டே இருப்போம். அது எவ்வளோ இது பண்ணாலும் வராது. அது அந்த இன்ஜின் ஹீட் ஆகிற வரலும் அது ஸ்டார்ட் ஆகாது. ரொம்ப பொறுமை இழந்து கொண்டு போய் மெக்கானிக்கிட்ட விடுவோம். அவர் கிக் பண்ணுவோம், உடனே ஸ்டார்ட் ஆகிடும். 500 ரூபா போச்சு. அது மாதிரி தான் ஏறத்தாழ முடிவுக்கு வர்ற சூழ்நிலை. அமைச்சர் முந்தா நாளே சொல்லிட்டார், அதுக்கான மாற்று வழிகள்லாம் யோசிக்கப்படுகிறது, அதில் பிரச்சனையெல்லாம் ஏதும் இல்லைன்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் வர்றாரு, இதை தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்காருன்னு நான் சொல்கிறேன். அவங்க மாற்ற போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த போராட்டத்தை நான் தான் நடத்துகிறேன்னு சொல்லி அதில் ஒரு சினிமாக்காரர் இல்லையா, எதுலேயும் ஒரு லாபம் பார்ப்பார்.
சார்? 8 வழி சாலைக்கும் அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மாற்றம் வரப்போகுது வரப்போகுதுன்னு சொல்லிட்டு, ஆனா எதுவுமே வரல.
8 வழி சாலையில் இருந்த பிரச்சனைக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குதுப்பா. 8 வழி சாலையை வந்து அவங்க சொன்னது வந்து விவசாய நிலங்கள் வழியாக போகாமல் கொஞ்சம் மாற்றி போடுனாங்க, அது முடியாதுன்னார் பழனிசாமி. அதுதான் பிரச்சனை. இதே பிரச்சனை தான் அங்கேயும். அதை மாற்றிருந்தாக்க 8 வழிச்சாலை வந்திருக்கும். ஆனால் ரெண்டாவது அது தேவையில்லை. ஏன்னா சேலத்துக்கும் சென்னைக்கும் அந்த ரூட்டில் ஏற்கனவே 4 இது நெடுஞ்சாலைகள் இருக்குது. இது அடிஷனலாக ஒன்றும் பெருசாக இது விமானம் வேற வர ஆரம்பிச்சிட்டு இருக்கு. 40 நிமிஷத்தில் இறங்கி போகிற அளவுக்கு அவசரமாக போகிறவங்க வந்தாக்கா விமானத்தில் ஏறி போகலாம். இந்த மாதிரி இந்த ட்ரெயினில் போனீங்கன்னாக்கா வந்தே பாரத் மாதிரி தான் ட்ரெயின். இது அந்த 4 வழி சாலையில் போகும்போது காரில் போனீங்கன்னாக்கா அதே செலவு தான். அதுக்கு விமானத்தில் போகலாம். அந்த அவசரப்படுறவங்களுக்கு விமானமே இருக்குது. அது தேவைப்படுதாங்கிறத பார்க்கணும். எப்போவுமே ஒரு விஷயத்தில் பேசிக்கே வந்து ஒரு ப்ராடக்டை நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்னாக்கா அதுக்கான வாடிக்கையாளர்கள் வாங்கிறதுக்கான ஆட்கள் இருக்காங்களா, அதை நம்ம பார்க்கணும். ஒரு பஞ்சு மிட்டாய் நான் செய்கிறேன், அந்த பஞ்சு மிட்டாய் வாங்குறதுக்கு ஆட்கள் இருக்காங்களா, கிளையன்ஸ் இருக்காங்களாங்கிறத நம்ம, கன்சியூமர் இருக்காங்களாங்கிறத நம்ம பார்க்கணும். அது இல்லைன்னா நம்ம இது பண்ணி என்ன பிரயோஜனம்? முதல்ல ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை கன்சியூமர் இருக்காங்களாங்கிறதா மெயின். அதை முதல்ல நீங்கள் பார்க்கணும். இதுக்கு டிமாண்ட் இருக்கா, கன்சியூமர் இருக்காங்களா? டிமாண்ட் இருக்கிறதுனால தான் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும்.
சார், இப்போ இந்த airport இஷ்யூவே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல வேண்டாம், வேற எங்கேயாவது வைங்க.
இல்லை, ஒரு சின்ன இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பாலைவனத்தில் குடியிருக்கிறவங்ககிட்ட போய் ஹீட்டரை விற்கிறதுக்கு போனீங்கன்னா எப்படி இருக்கும்?
எப்படி சார் வாங்குவாங்க?
அது மாதிரி தான். அங்கே நான் ஒரு ஹீட்டர் பண்ணியிருக்கேன் விற்க கன்சியூமர் இருப்பாங்களா? எஸ்கிமோ கிட்ட போய் ஐஸ்கிரீம் விற்க முடியுமா? அது மாதிரி தான் இதுக்கு டிமாண்ட் இருக்குமான்றதை பார்க்கணும். அந்த 4 வழிச்சாலை வந்து பழனிசாமி மேலே பல வகையான அந்த விஷயத்தில் பல வகையான குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. அது கடைசியில் ஒரு பதில் சொல்லலை. ஏன்னா அது அந்த திட்டத்தை அவர் வந்து தன்னுடைய சம்பந்தி கான்ட்ராக்டர், அரசாங்க கான்ட்ராக்டர் அவருடைய சம்பந்தியாக இருந்தார். சேலத்தில் தேவை இருக்குதோ இல்லையா, எங்கள் ஊர் எத்தனை பிரிட்ஜு கட்டியிருக்காரு தெரியுங்களா? அது என்ன சொல்கிறாங்கன்னா, அதை கட்டி முடித்த உடனே ஏத்தாப்படி இருந்த டீ கடைக்கு முதல்ல அப்படியே கிராஸ் பண்ணி போயிடுவேன். இப்போ என்னன்னா அந்த பிரிட்ஜு மேலே ஏறி 2 கிலோமீட்டர் தாண்டி வந்து அந்த ஏத்தாப்படி பிரிட்ஜை என் டீ கடைக்கு போயிட்டுருக்கேன். அவ்வளோ பழனிசாமியுடைய சாதனைன்றாங்க. சிலதெல்லாம் பண்ணியிருக்கார். Salem railway station junction railway ஸ்டேஷனில் ஏறுனீங்கன்னா எங்கேயுமே இறங்காமல் நேராக ஏற்காடு போயிடலாம். ஏற்காடு மலைக்கு அப்படியே ஒரு 1.5 மணி நேரத்தில் போய் சேர்ந்தாலும் அது மாதிரி ஒரு ரோடு போட்டிருக்காரு. அதனுடைய என்ன ஆச்சுன்னா 2 பக்கம் இருந்த கடைகள்லாம் அடிபட்டு போச்சு, வர்த்தகம் அடிபட்டு போச்சு. இதெல்லாம் நீ நம்ம பார்க்கணும். எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. இப்போ அந்த எல்லா மெட்ரோபாலிட்டன் சிட்டிக்கும் 2 airport இருக்குது. தெற்குல வந்து அது மாதிரி 2 airport டே இல்லையா, எந்த ஊருக்குமே இல்லை, ஒரு airport தான். சென்னை வந்து இன்னைக்கு மிகப்பெரிய நகரமாக இருக்குது. இதுக்கு இன்னொரு airport இருக்கணும். பாம்பேக்கு போனீங்கன்னா 2 airport, டெல்லிக்கு போனீங்கன்னா 2 airport, கல்கட்டாவுக்கு போனால் 2 airport, எல்லா இடத்துலையும் 2 airport இருக்குது. அப்படி இருக்கும்போது இங்கே இன்னும் airport டை விரிவாக்கம் பண்ணணும். திரிசூலம் பண்ணோம் 10ல் இன்டர்னல் இதுன்னு சொல்லி ஆதி காலத்தில் மீனம் பார்க்கறது போது இன்டர்னல் எக்ஸ்டர்னல் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே airport தான். ரெண்டாவது வெளிநாட்டு விமானங்கள் வரவே இல்லை. அப்போ இருந்த அட்டகாசம் எப்படின்னா, ஜெட்டு வந்த காலத்தில் பாம்பேக்கும் டெல்லிக்கு மாத்திரம் விட்டார், சென்னைக்கு வேணான்ட்டார். அப்போ தான் பத்திரிகைகள்லாம் கண்ணாபின்னா எழுதினார். எழுதுனதுக்கு பிறகு தான் ஜெட் அலோவ் பண்ணாங்க. சிங்கப்பூருக்கு மாத்திரம் விட்டாங்க, இன்டர்நேஷ்னல் விடலை. லுஃப்தான்சாங்கிற ஒரு ஜெர்மன் நாட்டு விமான கம்பெனி எனக்கு சென்னையை கொடுத்தா நான் வர்றேன்டா அப்படின்னா இன்சிஸ்ட் பண்ணான். அழுத்தம் கொடுத்தாங்க. சென்னையை வந்து எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் ஆப்ரேட் பண்ணுறேன் அப்படின்னா. லுஃப்தான்சா உலகம் பூரா ஓடுற சென்னையை கொடுத்தாங்க. கொடுத்த டிமாண்டு அவங்களே தடுமாறிட்டாங்க. வாரத்தில் 2 நாளுங்கிறது அப்புறம் 3 நாள் அப்புறம் டெய்லி. உடனே பிரிட்டிஷ் ஏர்வேஸ் வந்தான், BOAC.
பிரிட்டிஷ் ஏர்வேஸ் வந்தான். அதுக்கப்புறம் பார்த்தாங்க டிமாண்டு ஹெவியாக இருந்தது. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா உலகத்திலே சேஃபஸ்ட் airport சென்னை airport. காலநிலையில் வந்து பெரிய மாற்றங்கள் இருக்காது, பிளேனை டைவர்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லாத airport இல் பெஸ்ட் airport னு பேர் வந்துச்சு. ரெண்டாவது சென்னைக்கு அந்த பேர் இருக்குது. நீங்கள் மற்ற ஊருக்கு போகிற பிளேனெல்லாம் பார்த்தீங்கன்னா காலநிலை காரணத்தினால பக்கத்தில் ஊருக்கு போயிட்டாங்க, அந்த ஊர் அடுத்த இதுக்கு போனாங்க. அந்த பிரச்சனையே குறைவாக இருக்கிற airport வந்து சென்னை தான். அதனால் அதை நம்ம விரிவாக்கம் பண்ண வேண்டியிருக்குது. இன்றைக்கி வந்து உலக பயணங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம். எங்கள் காலத்தில் பேசிக்கிட்டே போகிறேன். சரி, எங்கள் காலத்தில்
அதான் சார், இப்போ என்னன்னா அந்த airport ஐ விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்றது தேவையான ஒரு விஷயம் தான். அதுக்கே விவசாய நிலங்கள் எடுக்கணும்.
அந்த கேள்விக்கு நான் கரெக்டாக சொல்கிறேன், அது நியாயமான விஷயம். உங்களுக்கு வேற இடமே கிடைக்கலையா? டங்ஸ்டன் விஷயத்துலையும் அதே தான். என்னுடைய பார்வை என்னன்னா, திட்டத்தை எதிர்க்காதீங்க, அந்த திட்டம் வேணும், அந்த இடம் தப்பு, வேற இடத்துல மாற்று இடத்த கொடுத்தா அந்த அந்த பாதிப்புகளை சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம், அவ்வளோதான் மேட்டர்.
ம். இப்போ என்னன்னா சார், ஆளும் கட்சி வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது அந்த ஒரு திட்டம் வருது அப்படின்னா அதுக்கு எதிர்த்து போராடுறாங்க. அவங்களே ஆட்சிக்கு வரும்போது அந்த திட்டத்தை அவங்களே செயல்முறைப்படுத்துறாங்க. இதை பார்க்கும்போது எப்படி?
இதில் இது அவங்க எதிர்த்தாங்கன்னு எப்படி சொல்கிறீங்க?
இல்ல நான் சொல்றேன் சார், இப்போ ஜென்ரலா இவங்க ஆட்சிக்கு முன்னாடி வர வரைக்குமே
ஐயா அம்மா, எதையுமே வந்து இன்னைக்கு இருக்க எதிர்கட்சிகள் வந்து எதுவுமே எதிர்த்து எதுவும் பேசலை. இப்போ ஸ்டெர்லைட்
சார் என்ன ஸ்டாலின் அவர்கள் மது ஒழிப்பை எதிர்த்து போராடினாரு, அவர் ஆட்சிக்கு வந்து மது கடையெல்லாம் மூடிடுவேன்னாரு.
மதுக்கடைகளை மூடுவேன்னு சொன்னாருமா.
இப்ப என்ன சார் எல்லாம் திறந்திருக்குல்ல?
நான் ஒரே ஒரு கேள்வி மாத்திரம் கேட்குறேன். ஆந்திராவில் இருக்குதா மதுவிலக்கு? கேட்குறேன். ஆந்திராவில் இருக்குதா? தெலுங்கானாவில் இருக்கா மதுவிலக்கு? கேரளாவில் இருக்குதா மதுவிலக்கு? கர்நாடகாவில் இருக்குதா? பாண்டிச்சேரியில் இருக்குதா? மகாராஷ்டிராவில் இருக்குதா? உத்தரப்பிரதேசத்தில் இருக்குதா? எங்கே மது விலக்கு தமிழ்நாட்டை தவிர வேற குஜராத்தில் இருக்கு. குஜராத்தில் இருக்குது.
ம்.
குஜராத்துக்கு என்னைக்கா போயிருக்கீங்களா நீங்கள்?
இல்ல சார்.
சுலபமாக குறைஞ்ச விலையில் மது வேண்டும்னா குஜராத்துக்கு தான் போகணும். அனுபவிச்சிருக்கேன். குஜராத் வந்ததுன்னு எப்படி தெரியும் தெரியுமா? நவஜீவன் எக்ஸ்பிரஸில் ஏறினீங்கன்னா ஒரு 3 மணி 4 மணி போல் குஜராத் ஸ்டேட்டுக்குள்ளார நுழையும். எப்படி கண்டுபிடிப்பேன் தெரியுமா? ட்ரெயின் கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளாரியே பீரு விஸ்கி வந்து விற்றாங்கன்னா குஜராத்னு மது விலக்கு. 3 வருஷம் பொறுப்புக்கு நாங்கள் இருந்தேன். எந்த ஊர்லேயும் நான் அந்த மாதிரி மது சாராயத்தை குடிச்சு நான் அனுபவ நியூ இயர் கொண்டாடினதே இல்லை குஜராத் மாதிரி. அகமதாபாத்தில் இருந்தேன். அன்றைக்கி அந்த ஹோட்டல்காரரு, sir today is new year eve, you are from Tamil Nadu, you must join us sir அப்படின்னாரு. Gujarat is a dry place, why should I join? I will enjoy my drinks in my room itself. What do you mean? You come and see அப்படின்னாரு. போனால் ஆறா பெரிய ஓடு.
மதுவிலக்கு இருக்கிற ஊர். இந்த கேள்வியை விடுங்க. என் கேள்வி என்னன்னா, இத்தனை ஊரில் வந்து மதுவிலக்கு வந்து இவ்வளோ பெருசாக பேசுறது இல்லை, இங்கே மாத்திரம் ஏன் அதை திருப்பி திருப்பி அழுத்தி பேசுறீங்கிறது எனக்கு புரிய மாட்டேங்குது.
ஏன்னா அவங்க சொன்னது ஒண்ணு செஞ்சதா ஒண்ணு இருக்குல்ல சார்.
ஒன்றுமில்லை, திருத்தணி தாண்டினீங்கன்னா, திருத்தணிலேருந்து 10வது மைல் போனீங்கன்னா அது லிக்கர். விழுப்புரத்துலேருந்து கொஞ்சம் வேகமாக போனீங்கன்னா பாண்டிச்சேரி சாராயம். பாலக்காட்டுக்கிட்ட போயிட்டீங்கன்னாக்கா விற்கிது. சுற்றி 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 கலைஞர் தான்மா கேட்டார், எரிகிற நெருப்பு வளையத்துக்குள் எரியாத கற்பூரமாக எத்தனை நாள் இருப்பதுன்னு கேட்டார்.
எல்லாரும் தப்பு பண்றாங்க, நம்மளும் தப்பு பண்ணிடலாம்.
வேற வழி இல்லை. நிர்வாண நகரில் ஆடை அணிந்தவன் கோமாளி. அந்த ஊரே நிர்வாணமா சுத்திக்கிட்டு இருக்குது. அங்க கோமணம் கட்டிட்டு போனா அவன் எல்லாம் பைத்தியக்காரனா பார்ப்பாங்க.
அப்புறம் எதுக்கு சார் நான் அதை பண்ணுவேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க?
நீங்க உங்களுக்கு பதில் சொன்னாரு, மக்கள் ஒண்ணும் கேட்கலையே. எத்தனை பேர் டாஸ்மாக் கடை முன்னாடி நின்று போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பெண்கள் தான் இந்த கள்ளக்குறிச்சியில் விசசாராயம் குடிச்சது நடத்துறது ஒரு பொம்பளை தான், தாய்மார்கள் தான் நடத்துனாங்க. அண்ணா இருந்தபோது அய்யனாவரத்தில் வந்து கள்ளச்சாராயத்தில் இறந்தாங்க. இது அண்ணா வந்து மதுவிலக்கை ரத்து பண்ண முடியாதுன்ட்டார். அவர் சொன்ன ஒரு உதாரணம் வந்து இன்றைக்கும் பொருந்தக்கூடிய உதாரணம் என்ன சொன்னார்னா, மதுவிலக்கின் மூலமாக வருகிற பணம் குஷ்டரோகியின் கையில் இருக்கும் வெண்ணெய் அப்படின்னார்.
ஒருவேளை விஜய் ஆட்சிக்கு வந்தாருன்னா மதுவிலக்கு கொண்டு வந்துருவாரோ?
சொல்லுங்க, சொல்றார பார்ப்போம். யா கொண்டு வர சொல்லுங்க, யாராவது சக்சஸ்ஃபுல்லாக நடத்த சொல்லுங்க பார்க்கலாம்.
ஏன்னா சார் இத்தனை வருஷமா ஒரு கட்சி சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கும் போது திடீர்னு ஒரு கட்சி புதுசா ஆரம்பிக்கிறாங்க. ஆனா மக்கள் எல்லாம் அந்த கட்சியை தானே சார் கொண்டாடுறாங்க. அப்படின்னும் போது மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புறாங்கன்னு எடுத்துக்கலாம்ல
மாற்றத்தை விரும்புகிறாங்கிறது எப்பவுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். மாற்றத்துக்கான கட்சி எதையுமே காணுமே. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு மாநாடு நடத்தினார், அப்புறம் ஒரு கூட்டம் போட்டார், அப்புறம் ஒரு 6-7 மாதம் கழிச்சு இப்போ வர்றாரு. நடுவில் எங்கே போயிருக்காருன்னா, யாரோ ஒரு நடிகை விட்டு கல்யாணத்துக்கு போயிட்டாரு, அவங்க பிறந்த நாளுக்கு போயிட்டாரு, இதுக்கெல்லாம் பிஸியாக இருக்காரு. மக்கள் வெள்ளத்தில் முழுகிட்டு இருக்கும்போது என் வீட்டுக்கு வந்தாக்கா ஆளுக்கு ஒரு இட்லி 2 இட்லி கொடுக்குறேன்னாரு.
சார்? அவர் எல்லாம் பண்ணிட்டு தான் சார் இருக்காரு.
என்னம்மா இது போதுமாம்மா? உங்களுக்கு திருப்தினா எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. மக்கள் வெள்ளத்தில் இருக்கும்போது அவங்க இவர் வீட்டுக்கு 2000 ரூபா செலவு பண்ணிட்டு இவர் வீட்டுக்கு வந்தாக்கா, ஆனால் ஒரு வேளை சோறு போடுறேன்னு சொல்கிறது ஓகே. உங்களுக்கு அந்த ஆட்சி தேவைன்னா வச்சுங்க, யார் வேணாங்கிறா. அதுதான் உங்கள் நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா வச்சுங்க, யார் வேணாங்கிறா.
இப்ப அவரு நடிகை கல்யாணத்துக்கு போனதான் ஒரு பெரிய விஷயமா சார்?
ஐயா, மற்றதெல்லாம் சொல்லியா? ஒரு இடத்த வந்து தன்னுடைய மகன் வந்து ஒரு வேற ஒருத்தர் ஒரு பொண்ணு ஒரு அதிகாரி வந்து அந்த பக்கம் உட்கார வச்சு அது வந்து அரசியலாக்க பார்க்குறீங்களே.
மாவட்ட ஆட்சியரை தள்ளி உட்கார சொன்னது சின்ன விஷயமா சார்?
எவ்வளோ பெரிய இது, எவ்வளோ பெரிய இது. ஒரு சீஃப் மினிஸ்டர், ஒரு துணை முதலமைச்சருடைய மகன் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னு ஒரு அதிகாரி சொன்னது உங்களுக்கு பெரிய விஷயம். ஒரு வெள்ளத்தில் மக்கள் மூழ்கி இருக்கும்போது வராத வந்து ஒரு நடிகை வீட்டுக்கு போனால் தப்பா சார்? எப்படிம்மா டபுள் ஸ்டாண்டர்டு? உங்களுக்கு ஒரு அந்த நடிகரை பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் ரசிங்கம்மா, எங்கள் மேலே திணிக்காதீங்கிறதா நான் சொல்கிறது. அனுபவத்தன்ற முறையில் சொல்கிறேன். அந்த தம்பிக்கு ஓரளவும் தெரியாது, எழுதி கொடுக்கறது இன்னும் படிச்சுக்கிட்டு சுற்றுறாரு. அதை கேட்டால் யார் இது சமாளிக்க பார்க்குறீங்க? உங்க பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டேங்கிறாரு. ஏன்னா ஏடா கூடமா கேட்டீங்கன்னு பதில் சொல்ல தெரியாது. இதையும் சமாளிக்கிறீங்க, இதையும் சமாளிக்க. இப்போ தானே சார் வந்து என்னைக்கு நீங்கள் வர்றது, என்னைக்கு நாங்கள் கடல் வத்தி மீனெல்லாம் செத்து கருவாடானதுக்கு அப்புறம் காத்திருந்து சாப்பிடாமையே காத்திருந்து குடல் வத்தி செத்ததான் கொக்கும்பாங்க. இன்னைக்கு என்னைக்கு இவருக்கு வந்து எல்லாம் புரியறது, என்னைக்கு இவர் ஆட்சி முறையை தெரிஞ்சுக்கிறது, என்னைக்கு இவர் வந்து எலெக்ஷனில் நிற்கிறது, என்னைக்கு இவர் ஜெயிக்கிறது, அது வரல தமிழ்நாடு அப்படியே வச்சிருங்க நாங்கள் பார்த்துக்கிறோன்னு நீங்கள் சொல்கிறீங்க, கேட்டுக்கணும்.
சார் நீங்க வேணா பாருங்க, கூடிய சீக்கிரமே தளபதி தவெக தலைவர் விஜய் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்லாட்சி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எதிர்பார்க்கறாங்க
மக்கள்னு சொல்லாதீங்க, உங்கள் டிவி எதிர்பார்க்குதுன்னு சொல்லுங்க.
சார். மக்கள் தான் சார் பெரும்பாலும் சொல்றாங்க.
உங்கள் டிவி, உங்கள் டிவியை வந்து மக்கள்னு சொல்கிறீங்க, அதை நான் ஏற்றுக்கிறேன். உங்கள் டிவிக்கு பேர் மக்கள் டிவின்னு பேர் வச்சிருக்கீங்க நினைக்கிறேன். மக்கள் டிவி அதை எதிர்பார்க்குதுன்னு நான் சொல்லலாம்.
எங்ககிட்ட இந்த டாபிக் ரிலேட்டடா நிறைய கருத்துக்களை ஷேர் பண்ணீங்க. ரொம்ப நன்றி சார்.